வணக்கம். VIP கொங்கு வரன் தேடும் வரம் ஆஃபீஸ்லேருந்து நான் பேசுகிறேங்க. நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. உங்களோட வீட்டில் உங்களோட பொண்ணுக்கோ பையனுக்கோ நீங்கள் வரன் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 9345627067 அப்படின்ற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஃபோட்டோ அண்ட் ஜாதகத்தை வந்துட்டு நீங்கள் எங்களுக்கு அனுப்புங்க. நீங்கள் அனுப்பிட்டீங்க அப்படின்னா நாங்கள் அதை கம்ப்யூட்டரில் நாங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஐடி, பாஸ்வேர்டு, வெப்சைட் அப்படின்ட்டு எல்லாமே வந்து உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நாங்கள் அனுப்பிடுவோம். நீங்கள் அதை லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ள வெப்சைட்டில் போய் நீங்களாவே ஃப்ரீயாகவே விசிட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். பொண்ணு வேணும்னா பொண்ணு பார்த்துக்கலாம், பையனோட ஜாதகம் வேணும்னா அதையும் பார்த்துக்கலாம், இல்லை செகண்ட் மேரேஜ் ப்ரொஃபைல்ஸ் வேணும்னா அதையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேட் மேரேஜ், அதாவது 43 வயசுக்கு மேலே 40 வயசுக்கு மேலே இருக்கிற மேரேஜோட ப்ரொஃபைல்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நல்லாவே இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கலாம்.
அது எப்படா நீ சொன்ன மாதிரியே கரெக்டா சொல்லிடுற.
உங்களோட சரௌண்டிங்குள்ளே எது வேணுமோ நீங்கள் பார்த்து நீங்களே எடுத்துக்கலாம். உங்களோட ராசி, நட்சத்திரம், உங்களோட குலம், ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாம் பார்த்துட்டு இந்த பொண்ணு நல்லாயிருக்கும், நமக்கு ஒத்து வரும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி கான்டாக்ட் நம்பர் எடுத்துகிட்டு டேரெக்டாகவே நீங்களே கால் பண்ணி பொண்ணோட விசை டேரெக்டாகவே நீங்களே பேசிக்கலாம்.
விட்டுட்டு போனே நைட்டு சொல்லிடுறா ஃபுட்டு.
எந்த ப்ரோக்கர்ஸையும் நம்பி ஏமாறணுன்ற அவசியம் உங்களுக்கு இல்லை. உங்களோட இல்ல சுபகாரியங்களை எங்களோட இணைஞ்சு பண்ணணுன்றதை எங்களோட தாழ்மையாக நாங்கள் ஆசைப்படுறோம்.
ரெண்டு லீவு தான்
கண்டிப்பாக உங்களோட ஃபோட்டோ அண்ட் ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பி வைங்க.
எப்ப எண்ணிட்டே இருந்தியா?
நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். நம்மளோட ஆஃபீஸோட லொக்கேஷனும் ப்ளஸ் நம்ம ஆஃபீஸோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் ஒரு 1 மினிட் வீடியோவாக நாங்கள் எஸ்டர்டே வந்து நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம்.
நைட்டே நீ எந்திரிக்கலையா? அது சரி.
ஸோ அதையும் போய் பார்க்காதவங்க பாருங்கள்.
காசு
இன்னும் கரெக்டாக சொல்லணும், ஆப்போசிட்டில், அதாவது ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் ஒட்டன்சத்திரத்தில் நியர்பை அப்படியே மெயின் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் கேடி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
காசு அம்மாட்ட கொடுத்தாரு. நீ ஒரு அம்மாட்ட கொடுப்பேன்னா ரூபாய் அரிசி எடுத்துக்கோ.
அதுக்கு மேலே உள்ள செகண்ட் ஃப்ளோரில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆஃபீஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்குங்க.
4 ரூபாய் 7 ரூபாய்.
ஒன்லி ஒன் கொங்கு கவுண்டருக்கு மட்டும்தான் வரன் பார்த்து கொடுத்துருக்கோம். அதாவது கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு மட்டும்தான் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். நிறைய நண்பர்கள் நாட்டு கவுண்டர், குடும்ப கவுண்டர், வேட்டுவ கவுண்டர்னு சொல்லி நிறைய நண்பர்கள் வந்து நமக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்குறீங்க.
என்ன
ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்ம பார்க்குறது இல்லைங்க. ஒன்லி ஒன் கொங்குக்கு மட்டும்தான் நம்ம பார்க்குறோம்.
வேலையே இல்லை.
உங்களோட இல்ல சுபகாரியங்கள் எல்லாமே எங்களோட இணைஞ்சு பண்ணணுன்றது எங்களோட ஆசை. மறுபடியும் நான் அதை நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு வந்து எங்களோட ஆஃபீஸில் நீங்கள் ஜாதகத்தையும் ஃபோட்டோவையும் அனுப்புங்க. நீங்களாவே நீங்கள் பார்த்துக்கலாம், எடுத்துக்கலாம், டேரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இம்பார்ட்டண்ட் ஜாதகம் ஃபோட்டோ பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் அனுப்பி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நட்பு வட்டாரங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், கொங்கு நண்பர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஓகே, பாய். நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
ஓ.